கீழ்வேளூர் பகுதியில் திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளில் இருந்து விலகி 200க்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூரில் மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் நிகழ்ச்சி கீழ்வேளூர் ஒன்றிய செயலாளர் அசோக் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கீழ்வேளூர் ஒன்றியத்திற்குட்பட்ட திருக்கண்ணங்குடி, ஏரவாஞ்சேரி, ஆழியூர், தேவூர், ராதாமங்கலம், மானலூர், செருநல்லூர் உள்ளிட்ட ஊராட்சிகளைச் சேர்ந்த திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் அக்கட்சிகளில் இருந்து விலகி தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். மேலும் கட்சிகளிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து கொண்டவர்களை மாவட்ட செயலாளர் சுகுமாரன் பொன்னாடை போர்த்தி வரவேற்றனர்.
எந்த வழியில போகணும் தெரியுமா? நாங்க போறோம். போய் பாரு, சுனாமி குடியிருப்பு போய் பாரு, எல்லா வீடு வீடு இடிஞ்சு விழுந்து மக்கள்லாம் கண்ணீர் விட்டு அழுவது. அந்த கண்ணீரை துடைக்க முடியாது. நீ இங்க எம்எல்ஏ ஆபீஸ் ஒரு மனு கொடுக்க வந்தா பூட்டியே கிடக்கு. இதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாது. ஆனா எங்க ஆளை பார்த்தானாக்கா கூத்தாடி கூத்தாடின்னு சொல்றீங்க. சரி, இதே இந்த கட்சியில மக்கள் நல கூட்டணியில இருக்கும்போது.
முன்னதாக திருக்கண்ணங்குடி உள்ளிட்ட ஊராட்சிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி ஏற்றப்பட்டது. இதில் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட பொறுப்பாளர்கள், நகர செயலாளர்கள், வழக்கறிஞர் அணியினர், மருத்துவ அணியினர், விவசாய அணியினர், மகளிர் அணியினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.